சரி, இன்றைக்கி எது பற்றி சொல்ல வந்திருக்கேன்னா கத்தரிக்காய். கத்தரிக்காய் மோஸ்ட்லி எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு காய் தான் இந்த கத்தரிக்காய். இந்த கத்தரிக்காய்க்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன், சரிங்களா? இந்த கத்தரிக்காயில் விட்டமின் பார்த்தீங்கன்னா விட்டமின் B1 இருக்குது, B6 இருக்குது. இந்த ரெண்டுமே பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸில் உள்ளது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டமின் கே இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, ஃபோலேட் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, தாமிரம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அமிலம்னு பார்த்தீங்கன்னா அஸ்காரிஃப் அமிலம் இருக்குது, குளோரோஜெனிக் அமிலம் இருக்குது, சரிங்களா? இவ்வளோ நல்ல விஷயங்கள் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய்கள் இருக்குது. இந்த கத்திரிக்காயில் B1 B6 அப்படிங்கிற பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின் இருக்கனால கண்டிப்பாக நமக்கு தெரியும், இது வந்து நம்முடைய நரம்பு மண்டலத்துக்கும் மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்துறதுல இந்த கத்திரிக்காய்கள் ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா விட்டமின் கே இருக்குது. கேனாலே தெரியும் என்னது, நம்ம ரத்தம் உறைதல ஒரு மிக முக்கிய பண்பு வைக்கக்கூடியது இந்த கத்திரிக்காய். அடுத்து பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்குது. கண்டிப்பாக நம்முடைய நோய் எதிர்ப்பு திறனை நம்ம உடலுக்கு கொடுக்கக்கூடியது. அதை தவிர பார்த்தீங்கன்னா மேங்கனீஸ் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது. மேங்கனீஸ் மெக்னீஷியம் எல்லாம் நம்ம உடலில் ஒரு தேவையான ஒரு தாதுக்கள், தாமிரமும் இருக்குது. அடுத்து குளோரோஜெனிக் அமிலம் இருக்குது, அஸ்காரிஃப் அமிலம் இருக்குது. இந்த ரெண்டு அமிலங்களும் இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் ஆக்சினேற்ற பண்புகள் நடக்கிறதுக்கு. இந்த ஆக்சினேற்ற பண்புகள் வந்து கண்டிப்பாக நம்ம உடலில் நடக்க வேண்டியது. இதனால தான் நமக்கு பெரிய பெரிய நோய்கள் எல்லாம் வராமல் நம்மளை பாதுகாக்கக்கூடியது ஆக்சினேற்ற பண்புகள். அந்த ஆக்சினேற்ற பண்புகளும் நம்ம இதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்கள் இருக்குது. இந்த கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா கலோரி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நார்ச்சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு நல்ல ஆப்ஷனே சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காய் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய திறன் கொண்டிருக்கு. கண்டிப்பாக நம்ம உடம்புல வந்து கெட்ட கொழுப்புகளை கரைக்கும் அப்படின்னு சொன்னாலே தெரியும், நம்முடைய இதய அபாயங்களை நம்மளை பாதுகாக்கக்கூடியது. அதனால் கத்தரிக்காய் வந்து நம்ம இதயங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அடுத்தது இதை தள்ளி பார்த்தீங்கன்னா இல்லை பொட்டாசியம் இருக்குது. பொட்டாசியம் இருக்கனால கண்டிப்பாக நம்ம ரத்த அழுத்தத்தை வந்து சரி செய்யக்கூடிய திறன்கள் வந்து இதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காய்கள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காய் தோலில் வந்து நாசுனின் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த நாசுனின் என்ன செய்யணும்னா நம்ம ரத்த நாளங்களை சேதத்திலேருந்து பாதுகாக்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியது. நம்முடைய இதயத்தை பாதுகாக்கக்கூடிய திறனும் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாசுனின் அப்படிங்கிற ஒரு பொருளில் இருக்குது. அந்த நாசுனின் வந்து இந்த கத்தரிக்காயினுடைய தோல்களுக்கு மேலே இருக்குது, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கத்தரிக்காய் வந்து நம்முடைய தோல்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த வயதான தோற்றம், வயதான அரைக்குறைகளை வந்து தாமதப்படுத்தக்கூடிய திறன் வந்து எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய்களை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடுவதற்கு உகந்தது தான் இந்த கத்தரிக்காய். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சர்க்கரையுடைய அளவை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை அஸ்காரிஃப் அமிலம் இருக்குது, குளோரோஜெனிக் அமிலம், அப்படி ரெண்டு அமிலங்கள் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து நம்ம உடலை வந்து ஆக்சிஜனேற்ற பண்புகளை வந்து ஊக்குவிக்குது. ஆக்சிஜனேற்ற பண்புகள் வந்து நம்ம உடலில் நடக்கும்போது தான் ஆக்சிஜன் வந்து உடல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட், உடல் ஃபுல்லாக வந்து சென்ட் ஆகும். அதனால் அப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடிய அந்த குளோரோஜெனிக் அஸ்காரிஃப் அமிலமும் இதில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காய்களை வந்து சிலவங்க வந்து காய்கறி சமைக்கும்போது அரைக்குறையாக அரை வேக்காடு சமைச்சாதான் அதோட விட்டமின்ஸ் தாதுக்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு இது வந்து அது சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் பார்த்தீங்கன்னா காய்கறியில் கத்தரிக்காயை வந்து நல்லா சமைக்கணும், சரிங்களா. மற்ற இந்த கேரட்டு, பீட்ரூட் இதெல்லாம் வந்து நம்ம ஹாஃபாக சமைச்சா பிரச்சனை இல்லை. ஆனால் கத்தரிக்காயை பொறுத்த மட்டும் கத்தரிக்காய் வந்து நல்லா சமைச்சு தான் என்ன செய்யணும்னா சாப்பிடணும். சரி, இந்த கத்தரிக்காய் வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிடும்போது நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காயில் வந்து அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து கத்திரிக்காய்னாலே, வணக்கம் முத்துசாமி சார், கத்திரிக்காய்னாலே அலர்ஜி தான். நாங்கள் கத்திரிக்காய் சாப்பிட மாட்டோம். இது வந்து எப்படி இப்போ எங்கள் வீட்டு கத்திரிக்காய் வந்துன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வீட்டில் போட்டோம், பார்த்தா அதுலேருந்து வந்தது கத்தரிக்காய். அந்த கத்திரிக்காயை தான் பறிச்சுட்டு வந்து சரிங்களா. அதனால கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அலர்ஜி எதிர்ப்பு அலர்ஜி வந்து அதிகமாக ஏற்படுத்தும். அது மேலெல்லாம் அரிப்பு, சொறி இந்த பிரச்சனையை வந்து ஏற்படுத்தக்கூடிய திறன் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய்கள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயில் வந்து அதுவும் இந்த கத்திரிக்காய் விதைகள் இருக்குது பாருங்க. அந்த விதைகள் வந்து ஆக்சலேட் அப்படிங்கிற ஒரு பண்பு இருக்குது. இந்த ஆக்சலேட் அதாவது மோஸ்ட்லி சொல்லுவாங்க இந்த கத்திரிக்காய் விதை, தக்காளி விதையெல்லாம், தக்காளியெல்லாம் கட் பண்ணும்போது அதுக்குள்ளே இருக்க விதையை வந்து வெளியில் ஏற்றிட்டு நம்ம சமைக்கிறது நல்லது. ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்களுக்கு ஆபத்து. அதே மாதிரி தான் இந்த கத்திரிக்காய் விதையும் வந்து ஆக்சலேட் அப்படிங்கிற ஒரு பண்பு இருக்குது. அந்த ஆக்சலேட் பண்பு இருக்கனால அதிக அளவில் கத்தரிக்காய் வந்து நம்ம சாப்பிடும்போது அது நமக்கு சிறுநீரகத்தில் கற்களை ஏற்படுத்தும், சரிங்களா. அதனால சிறுநீரக கற்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிறுநீரக பிரச்சனை இருக்கும் இல்லையா, சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து எது சாப்பிடக்கூடாதுன்னா கத்திரிக்காய்களை சாப்பிடக்கூடாது. இவங்க வந்து தவிர்க்க வேண்டியவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கத்திரிக்காயும் வழுதுனங்காவும் சொல்லியிருப்பேன். இந்த கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கத்திரிக்காயினுடைய பயன்பாடு அதிக அளவில் எடுக்கக்கூடாது. அளவோடு எடுக்கலாம். ஆனால் அவங்க வந்து அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது அவங்களுக்கு முன்கூட்டிய பிரசவத்தை ஏற்படுத்தும், சரிங்களா. அவங்க பிரசவ நாளுக்கு முன்னாடியே சில முன்கூட்டிய பிரசவத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த கத்தரிக்காயில் இருக்குது. அதனால் கர்ப்ப காலங்களில் அதிக அளவில் கத்தரிக்காய்கள் எடுக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கத்தரிக்காய் வந்து அளவு அதிகமாக சாப்பிடும்போது நமக்கு செரிமான பிரச்சனை ஏற்படுத்தும், அஜீரணம், மலச்சிக்கல் அப்படி விட செரிமான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும், வாய்வு தொல்லையும் ஏற்படுத்தக்கூடிய திறன் வந்து இதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கத்தரிக்காயில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குறைந்த ரத்த அழுத்தம் இருப்பாங்க இல்லையா, லோ பிபின்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து கவனமாக வந்து சாப்பிடணும். இல்லை மருத்துவர்கிட்ட கேட்டு தான் சாப்பிடணும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய சில சேர்மங்கள் இன்னும் அதை லோ பண்ணும். ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய திறன் வந்து இந்த கத்திரிக்காய்கள் இருக்குது. அதனால் இரத்த அழுத்த குறைபாடு, குறைபாடு இல்லை, ரத்த அழுத்தம் குறையும், லோ பிபி இருக்கிறவங்க வந்து கத்திரிக்காய் வந்து அதிக அளவில் உட்கொள்ளக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூரிக் அமிலம் இருக்குது, சரிங்களா? கத்திரிக்காயில் வந்து யூரிக் அமிலம் இருக்கனால கண்டிப்பாக நம்ம உடலில் யூரிக் அமிலம் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும்போது, நான் சொல்லியிருக்கேன், யூரிக் அமிலம் நம்ம உடலில் இன்க்ரீஸ் ஆனால் தான் நமக்கு சிறுநீரக கல், மூட்டு வலி, கை வலி, இந்த வலிகள் எல்லாம் வராது. அதனால கத்திரிக்காயை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. யூரிக் அமிலம் வந்து நம்ம ஸ்கின், நம்ம உடலை வந்து அதிகரிக்கும் போது தேவையில்லாத வலிகளும் கற்களும் தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூல நோய் இருக்கிறவங்க வந்து கத்திரிக்காவை எடுத்துக்கொள்றது நல்லதில்லை, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. மூல நோய் இருக்கிறவங்க கத்திரிக்காயை சாப்பிட வேண்டாம் அப்படின்னு வந்து மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலும்பெல்லாம் சிலவங்களுக்கு ரொம்ப பலவீனமாக இருக்கும். நம்மெல்லாம் உட்காந்துட்டு எலும்புனாலே எலும்பெல்லாம் உடைக்கிற மாதிரி சத்தம் கேட்க இல்லையா? அப்படி எலும்பு பலவீனமானவர்களும் கத்திரிக்காயை வந்து அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதில் வந்து இரும்பு தாது இருக்காது, சரிங்களா? ஆனால் ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்களை சாப்பிடக்கூடாது. ஆனால் இதுவரை நான் சொன்ன எல்லாமே சொல்லியிருப்பேன், இரும்பு தாது மென்ஷன் பண்ணியிருப்பேன், ரத்த சோகைக்கு நல்லதுன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் ரத்த சோகைக்கு கத்திரிக்காய் நல்லதில்லை, நீங்கள் சாப்பிடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிலவங்களுக்கு கண்ணை சுற்றி ரொம்ப அரிச்சல் இருக்கும், உடலெல்லாம் எரியிற மாதிரி இருக்கும், பார்வை குறைபாடு இருக்கும். இப்படிப்பட்டவங்களும் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்களை மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் சாப்பிடக்கூடாது. கண் எரிச்சல் இருக்கிறவங்க, கண்ணை சுற்றி அரிப்பு இருக்கிறவங்க, பார்வை குறைபாடு இருக்கிறவங்க மருத்துவருடைய ஆலோசனை பேரில் மட்டும்தான் என்ன செய்யணும்னா கத்திரிக்காய்களை உணவில் வந்து சேர்த்துக்கிடணும். அடுத்தது உடல்ல ஏதாவது வீக்கங்கள், உடல் வீக்கம் எங்கேயாவது விழுந்து அடிபட்டு ஏதாவது உடல் வீக்கமாக இருக்கல, அந்த உடல் வீக்கம் இருக்கிறவங்களை வந்து கத்திரிக்காயினுடைய பயன்பாடை வந்து அதிக அளவில் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சரும எரிச்சல், அரிப்பு, இதை சாப்பிடும்போது நமக்கு மேலெல்லாம் எரியுது, அரிக்குது அப்படின்னாலும் இதை செய்யக்கூடாதுன்னா இது ஒவ்வாமை. அதனால அவங்களும் கத்திரிக்காயை சாப்பிடக்கூடாது. அது மாதிரி இன்னும் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனநிலை சரியில்லாமல் மனநிலை அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் அதிக அளவில் இருக்கும்போது அந்த ஹைப்பர் டென்ஷனுக்கெல்லாம் டேப்லெட் எடுப்பாங்க இல்லையா? அப்படி மனநிலை அழுத்தம் காரணமாட்டு யாராவது டேப்லெட் எடுக்கிறீங்கன்னா, மெடிசன் எடுத்தீங்கன்னா அவங்களும் கத்திரிக்காய் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த கத்திரிக்காய் வந்து அந்த மாத்திரைகளோட வினை புரிந்து அவங்களுக்கு தேவையில்லாத பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் மன அழுத்தம், மனநிலை சம்மந்தமாட்டு யாராவது மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மருந்து சாப்பிடும்போது கத்திரிக்காய்களை உணவில் வந்து சேர்த்துக்க கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிலவங்களுக்கு வந்து ரத்த ஓட்ட பிரச்சனை இருக்கும், ரத்தம் ஓடுறது, ரத்த ஓட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, குறைவாக ரத்தம் உள்ளவங்க, இவங்கெல்லாம் என்ன செய்யக்கூடாதுன்னா கண்டிப்பாக கத்திரிக்காய்களை சாப்பிடக்கூடாது, சரிங்களா? ரத்த ஓட்டம் சீராக இல்லை, அது மாதிரி குறைந்த ரத்தம் உடம்புல வந்து சொல்லுவாங்க, நம்ம கவுண்டிங் செக் பண்ணும்போது இந்த கவுண்டிங் கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குவாங்க இல்லையா? அப்படி ரத்த குறைவாக இருக்கிறவங்களும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா அது குறிப்பாக அப்படின்னு சொல்லலாம் ரத்த சோகை, சரிங்களா? ரத்த சோகை இருக்கிறவங்கெல்லாம் இந்த கத்திரிக்காய்களை சாப்பிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயை சாப்பிடக்கூடாதுன்னு இவ்வளோ விஷயம் இருக்குது.
சரி, கத்தரிக்காய் நான் இன்றைக்கி கத்தரிக்காய் மட்டும் தான் சொல்ல வந்தேன், சரிங்களா? சரி, இந்த கத்தரிக்காய் பற்றி ஒருக்கா கூட கிளியராக சொல்கிறேன், கேட்காதவங்க கேட்டுக்கோங்க. இந்த கத்தரிக்காயில் என்ன விட்டமின்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் B1 B6 அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ் விட்டமினோட மொத்தமுமே இல்லை, பட் B1 B6 இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் விட்டமின் K இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, அஸ்காரிஃப் அமிலம் இருக்குது, குளோரோஜெனிக் அமிலம் இருக்குது. இதில் வந்து இரும்பு கிடையாது, புரதம் கிடையாது, அதெல்லாம் இருந்தாலும் ரொம்ப லோவாக தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து மெயின் இதுன்னு பார்த்தீங்கன்னா B1 B6 அப்படிங்கிற விட்டமின். இந்த விட்டமின் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்பு வளர்ச்சியிலையும் மூளை வளர்ச்சிக்கும் தேவையானது அந்த பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ், அது வந்து இதில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விட்டமின் கே இருக்குது. கேனாலே எல்லாருக்குமே தெரியும், ரத்த உறைதலுக்கான ஒரு இது. ஆனால் ரத்த உறைதலுக்கான அந்த விட்டமின் கே இதில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மேங்கனீஸு, மெக்னீஷியம், அடுத்து பொட்டாசியம். மேங்கனீஸு நமக்கு ஆற்றல் உற்பத்தி தரக்கூடியது, ஆற்றல் கொடுக்கக்கூடியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் வந்து நம்முடைய ரத்த அழுத்தத்தை வந்து சரி செய்யக்கூடியது. அடுத்து தாமிரம், தாமிரம் இருக்குது. தாமிரமும் ஒரு அத்தியாவசியம்னா நம்ம உடலுக்கு தேவையான ஒரு இது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து இரும்பு, புரதம் அப்படின்னு மற்ற இதில் இருக்கிற மாதிரி பெரிய விட்டமின்ஸ் வந்து என்ன இதில் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய்கள் இல்லை. ஆனால் இருக்கிறது இவ்வளோ இருக்குது. ஆனால் என்ன கூட 2 எக்ஸ்ட்ரா அமிலங்கள் இருக்குது. அஸ்காரிஃப் அமிலம், குளோரோஜெனிக் அமிலம் இருக்குது. இந்த அஸ்காரிஃப் அமிலமும் இந்த குளோரோஜெனிக் அமிலம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலில் ஆக்சிஜனேற்ற பண்புகளை ஏற்படுத்து, சரிங்களா? நம்ம உடலில் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் தான் நடக்கக்கூடாது, ஆக்சிஜனேற்ற பண்புகள் வந்து நிகழணும், சரிங்களா? இந்த ஆக்சிஜனேற்ற பண்புகள் வந்து ஏற்படுத்தக்கூடிய அந்த 2 அமிலங்கள் வந்து இந்த கத்திரிக்காயில் இருக்குது. அது வந்து ரொம்ப நல்லது. ஹாய் ஹாய் நாதேஷ், உங்கள் கமெண்ட் வந்து நல்லா காமெடியாக இருக்குது, சரிங்களா? அதனால தான் இரும்பு இல்லாதனால தான் ரத்த சோகை இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் கத்தரிக்காயில் சரி நிறைய விட்டமின் தாதுக்கள் கம்மியாக இருந்தாலும் இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாசுனின் அப்படின்னா ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, சரிங்களா? இது வந்து தோள்களில் தான் இருக்கும். கத்திரிக்காயினுடைய தோள்களையும் வழுதனங்களுடைய தோள்களையும் தான் இந்த நாசினின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடனுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த நாளங்களை வந்து சேதத்திலிருந்து பாதுகாக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதய ஓட்டத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதயத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய திறன் வந்து இதில் கொண்டிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய செல்கள் வந்து சேதப்படுறதை வந்து என்னது சேதப்படாமல் பாதுகாக்கக்கூடியது அப்படிங்கிற நிறைய நல்ல விஷயங்கள் அந்த நாசுனின் அப்படிங்கிற மூலக்கூறில் இருக்குது. அது வந்து கண்டிப்பாக இந்த கத்திரிக்காயில் இருக்குது. நிறைய சில விட்டமின்ஸ் வந்து கம்மியாக இருந்தாலும் இதில் வந்து சில நல்ல விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயில் குறைந்த கலோரி தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கத்திரிக்காயும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து தோல் ஆரோக்கியத்தில் ரொம்ப மிக முக்கிய பண்பு வகிக்குது. நம்முடைய ஸ்கின்னை வந்து சில வயதான தோற்றம் வரும் இல்லையா, அந்த வயதான தோற்றத்தை வந்து தாமதப்படுத்தக்கூடிய திறன், சீக்கிரமாக நம்ம வயதான மாதிரி காட்டாது. அப்படி தாமதப்படுத்தக்கூடிய திறனும் அந்த இதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய்களில் இருக்குது.
இதை தவிர பார்த்தீங்கன்னா இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயாளிகளோட சர்க்கரை நோய் அளவை வந்து கட்டுப்படுத்த வைக்கக்கூடியது. அதனால் சர்க்கரை நோயாளிகள் தைரியமாக என்ன சாப்பிடணும்னா கத்தரிக்காய்களை உணவில் வந்து சேர்த்துக்கிடலாம். இதை தவிர இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லை, நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குன்னு. அதனால் புற்றுநோய் அபாயங்களை குறைக்கக்கூடிய திறனும் இதில் இருக்குன்னு கண்டிப்பாக இந்த கத்தரிக்காய்களில் இருக்குது. சரி, கத்தரிக்காயில் நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நன்மைகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் வந்து நம்ம மற்ற காய்கறி எல்லாம் வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, பாதியாக சமைச்சு சாப்பிட்டா தான் முதல்ல விட்டமின்ஸ் கிடைக்கும். அது வந்து உண்மைதான். நிறைய காய்கறிகள் என்ன செய்யணும்னா அரையாக கொஞ்சம் நல்லா சமைக்க மாட்டாங்க, ஹாஃபாக தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் கத்தரிக்காயை பொறுத்த மட்டும் இது வந்து நல்லா வேக வச்சு தான் சாப்பிடணும், சரிங்களா? அந்த அரைக்குறையாக சமைக்கக்கூடாது, நல்லா வேக வச்சு தான் கத்தரிக்காய் உணவுகளை வந்து சமைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காய் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, கத்தரிக்காய் வந்து அளவுக்கு அதிகமாக ஏன் சாப்பிடக்கூடாது, அதை பற்றி நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த கத்தரிக்காய் வந்து அதிகமாக அலர்ஜி ஏற்படுத்தக்கூடியது. நான் சொல்லியிருந்தேன், நாங்களே அதுக்கு சாட்சி தான். எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் எடுத்தாலும் எல்லாருக்குமே மோஸ்ட்லி மேலெல்லாம் அலர்ஜி சொறி மாதிரி அலர்ஜி வந்துடும், சரிங்களா? அதனால கத்தரிக்காய் வந்து அதிக அளவில் அலர்ஜியை வந்து ஏற்படுத்தக்கூடியது. நம்ம கத்திரிக்காய் சாப்பிட்டாலே உடனே மேலெல்லாம் அரிப்பு, நமக்கு ஒரு மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காய் விதைகளில் வந்து கத்திரிக்காய் விதை இருக்கு இல்லையா, கத்தரிக்காய் விதைகளில் ஆக்சலேட் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. இந்த ஆக்சலேட் என்ன செய்யும்னா நம்ம உடலில் அதிகமாக சிறுநீரகங்களில் அதிகமாக ஆக்சலேட் படியும் போது நமக்கு வந்து சிறுநீரக கற்கள் வர்றதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஆக்சலேட் எதுல தெரியுமா என்ன ஒன்றில் இருக்குது, நம்ம புளிய இலை சொல்லுவோம் இல்லையா, டர்மரிக் லீஃப், புளியங்காய், புளி சொல்லுவோம் இல்லையா, அந்த புளிய இலையிலையும் வந்து இதே ஆக்சலேட் பண்பு இருக்கும். அந்த புளிய இலைகளை நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது நமக்கு சிறுநீரக கற்கள் வரும். அதே ஆக்சலேட் தான் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காய் விதைகள்லாம் இருக்குது, சரிங்களா? அதனால கத்தரிக்காயை அதிக அளவில் சாப்பிடும்போது ஆக்சலேட் நம்மளோட சிறுநீரகத்தில் படிய தொடங்குச்சுன்னா கண்டிப்பாக சிறுநீரக கற்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால கத்திரிக்காயை அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க, சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க கத்திரிக்காயை சாப்பிடவே கூடாது, சரிங்களா? சிறுநீரக பிரச்சனை இருந்தால் கத்திரிக்காயை சாப்பிடாதீங்க. சிறுநீரக பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் வந்து அளவோடு சாப்பிடுங்க, இல்லைன்னா இது சிறுநீரக கற்களை ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கத்திரிக்காய் வந்து அதிக அளவில் எடுக்கும்போது நமக்கு செரிமான பிரச்சனை, ஜீரணம், மலச்சிக்கல், வாய்வு தொல்லை, வயிறு உப்பிசம் அப்படின்னு செரிமான பிரச்சனைகளை வந்து இது ஏற்படுத்தும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, கத்தரிக்காய்களை வந்து அதிக அளவில் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தவே கூடாதுன்னு கிடையாது, அதிக அளவில் பயன்படுத்தக்கூடாது. அது ஏன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் உடத்துல வந்து சூடை கிளப்பக்கூடிய, சரிங்களா, உடல் சூட்டை கிளப்பக்கூடியது. அதனால அவங்களுக்கு முன்கூட்டிய பிரசவத்தை ஏற்படுத்தலாம், சரிங்களா? அவங்களுக்கு ஒரு மாதம் நிறைய நாள் கொடுத்துருப்பாங்க, அந்த டேட்டுக்கு முன்னாடியே முன்கூட்டிய பிரசவத்தை ஏற்படுத்தக்கூடிய திறன் வந்து இந்த கத்திரிக்காய்களை இருக்குது. அதனால கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து கத்திரிக்காய்களை பயன்படுத்தாதீங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா எலும்பு பலவீனமாக இருக்கிறவங்க வந்து கத்திரிக்காய்களை சாப்பிடக்கூடாது. அது ஏன் தெரியும் இல்லை, நம்ம டக்கு டக்குன்னு எந்திரிக்கும் போது எலும்பெல்லாம் அங்கே இங்கே உடையிற மாதிரி டக் டக்குன்னு சத்தம் கேட்கும். அது மாதிரி எலும்பு பலவீனமாக இருக்கிறவங்க வந்து சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லலை, சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது, சரிங்களா? அளவுக்கு அதிகமாக சாப்பிட வேண்டாம், முடிஞ்ச அளவில் சாப்பிட்றதை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்த குறைபாடு இருக்கும் இல்லையா, லோ பிபி இருக்கும் இல்லையா, அந்த லோ பிபி இருக்கிறவங்களும் என்ன செய்யாதீங்கன்னா இந்த கத்திரிக்காய்களை வந்து எடுக்காதீங்க. அதிக அளவில் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் லோ பிபி இன்னும் லோவாக தான் ஆக்குமே தவிர சரி செய்யாது. அதனால லோ பிபி இருக்கிறவங்களும் முடிஞ்ச அளவில் கத்திரிக்காயை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம உடலில் வந்து யூரிக் அமிலம் நம்ம உடலில் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அந்த யூரிக் அமிலத்தினுடைய அந்த இதை வந்து அதிகப்படுத்தும், சரிங்களா? ஆனால் யூரிக் அமிலம் நம்ம உடலில் வந்து அதிகமாகும் போது தான் நமக்கு இந்த சிறுநீரக கற்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா மூட்டு வலிகள், மூட்டு வலி, கை வலி இப்படிப்பட்ட வலிகளை வந்து அந்த யூரிக் அமிலம் நம்ம உடலில் அதிகரிக்கும் போது தான் ஏற்படுத்தும். அதனால கண்டிப்பாக கத்திரிக்காய் அதிகமாக சாப்பிட்டா மூட்டு வலி, சிறுநீரக கற்கள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி மூல நோய் இருக்கிறவங்களும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னா கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது. நான் சொல்லியிருந்தேன், கத்திரிக்காய் வந்து உடல் சூட்டை கிளப்பக்கூடியது. அதனால மூல நோய் இருக்கிறவங்களும் கத்திரிக்காயை தவிர்ப்பது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இதில் இரும்பு சத்தே கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். அவர் ஒருத்தர் வர அழகாக இது என்ன கமெண்ட் போட்டிருந்தாரு, ஒரு அரை கிலோ இரும்பு கொடுங்க அப்படின்னு. அது என்னவோ உண்மைதான். இதில் இரும்பு சத்தே இல்லாதனால ரத்த சோகை இருக்கிறவங்க என்ன செய்யக்கூடாதுன்னா இந்த கத்தரிக்காய்களை உணவில் வந்து சேர்த்துக்க கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிலவங்களுக்கு வந்து கண்ணை சுற்றி அரிக்கும், உடம்பெல்லாம் எரியும், பார்வை குறைபாடு இருக்கும். அப்படின்ட்டு பார்வை குறைபாடு, இந்த அரிப்பு பிரச்சனை இருக்கிறவங்க, எரிச்சல், உடல் எரிச்சல் இருக்கிறவங்களாம் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய்களை உணவில் வந்து சேர்த்துக்க கூடாது. ஒரு செகண்ட். வாணிமா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூல நோய் இருக்கிறவங்க வந்து இந்த கத்திரிக்காய் உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து உடல் சூட்டை தான் இன்னும் அதிகப்படுத்தும். அடுத்து சொன்ன மாதிரி ரத்த சோகை இருக்கிறவங்க என்ன செய்யாதீங்கன்னா கத்தரிக்காய்களை உணவுல வந்து சேர்த்துக்கிடாதீங்க. அடுத்து கண்ணை சுற்றி அரிக்குது, கண் பார்வை குறைபாடு இருக்கு, எரிச்சல் இருக்கு, அவங்களும் என்ன செய்யக்கூடாதுன்னா கத்தரிக்காய்களை உணவுகளை வந்து சேர்த்துக்க கூடாது. அதை தவிர உடல்ல வீக்கம் இருக்கும் இல்லையா, இங்கே நமக்கு விழுந்து இந்த அடிபட்டு உடல் வீக்கம் இருக்கும் இல்லையா, அந்த உடல் வீக்கங்கள் இருக்கிற நேரத்திலும் கத்திரிக்காய்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயை சாப்பிட்டாலே சிலங்களுக்கு ஒவ்வாமை தான். சரும எரிச்சல் வரும், அரிப்பு வரும், மூச்சு விட கொஞ்சம் சிரமப்படுவாங்க, கொமட்டல் வர மாதிரி வரும். இதெல்லாம் அந்த ஒவ்வாமைகள். இப்படிப்பட்ட ஒவ்வாமைகள் இருக்கிறவங்களும் கத்திரிக்காய்களை வந்து உணவில் வந்து சேர்த்துக்கிடாதீங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் சம்மந்தமான நோய்க்கு டேப்லெட் எடுப்பாங்க இல்லையா, ஸ்ட்ரெஸ்ஸு, ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லி டேப்லெட் எடுப்பீங்க இல்லையா, அவங்களும் என்ன செய்யக்கூடாதுன்னா இந்த கத்திரிக்காயை சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த கத்திரிக்காய் வந்து அந்த மாத்திரைகளுடைய வினை புரிந்து பக்க விளைவை ஏற்படுத்தும். அதனால மனநிலை சம்மந்தமான மன அழுத்தம் சம்மந்தமாட்டு டேப்லெட் எடுக்கிறவங்க கத்திரிக்காய்களை உணவில் வந்து சேர்த்துக்கொள்ளக்கூடாது. இதை தவிர பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருக்கிறவங்க, ரத்தம் குறைபாடு இருக்கிறவங்க, ரத்த குறைபாடு குறைவான ரத்தம் உடலில் இருக்கிறவங்களும் கத்திரிக்காய்களை அது என்ன சொல்லியிருந்தேன், இதில் வந்து இரும்பு சத்து கிடையாது. அதனால் ரத்த சோகை இருக்கிறவங்க, ரத்த ஓட்டம் சீராக இல்லாதவங்க, குறைஞ்ச ரத்தம் இருக்கிறவங்க எல்லாம் கத்திரிக்காய்களை உணவில் வந்து சேர்த்துக்கிடாதீங்க. சரிங்களா? இவ்வளோதாங்க கத்திரிக்காயை பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவல். யாருக்காவது வேறு தகவல் தெரிஞ்சிருந்தால் கீழே போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த தகவலை நான் திருப்பி சொல்லணும்னா யாராவது கீழே ஹாய் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் திரும்பவும் இந்த தகவலை வந்து சொல்கிறேன். சரிங்களா? உடனே தகவல் தெரியணும்னா கீழே ஹாய் போடுங்க, நான் உடனே சொல்லிக்கிறேன். சரி, கடைசியாக ஒரு முறை கூட வேகமாக இதை யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த லைவை முடிச்சுக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கத்தரிக்காய் சாப்பிடும்போது நமக்கு அலர்ஜி, அரிப்பு, சொறி, சரும எரிச்சல், ஒவ்வாமை ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அவங்க வந்து கத்தரிக்காய்களை சாப்பிடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சில நேரம் அதிக அளவில் கத்திரிக்காயை சாப்பிட்டீங்கன்னா நமக்கு வாய்வு தொல்லை, வயிற்று வலி, வயிறு உப்பிசம், அஜீரணம், மலச்சிக்கல் அப்படின்னு தேவையில்லாத செரிமான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். அதனால் அளவுக்கு அதிகமாக கத்திரிக்காய்களை சாப்பிடக்கூடாது. அடுத்து கத்திரிக்காய் விதைகளில் வந்து ஆக்சலேட் அப்படிங்கிற ஒரு பண்பு இருக்குது. அதனால் அதிக அளவில் கத்திரிக்காய் சாப்பிடும்போது ஆக்சலேட் நம்முடைய சிறுநீரகங்களில் பதிய ஆரம்பிக்கும். அப்படி பதிய ஆரம்பிக்கும் போது அது சிறுநீரக கற்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் சிறுநீரக நோய்கள், சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க கத்திரிக்காய்களை முற்றிலுமாக தவிர்த்திடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து அதிக அளவில் கர்ப்ப நேரங்களில் இந்த கத்திரிக்காய்களை சாப்பிடக்கூடாது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக முன்கூட்டிய பிரசவத்திற்கு வழிவகுக்கும் இந்த கத்திரிக்காய்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எலும்பெல்லாம் ரொம்ப பலவீனமாக இருக்கும் இல்லையா, எலும்பெல்லாம் உடையிற மாதிரி சத்தம் கேட்குறவங்களும் என்ன செய்யக்கூடாதுன்னா கத்திரிக்காயோட பயன்பாட்டை அதிக அளவில் பயன்படுத்தக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா குறைந்த லோ பிபி இருக்கிறவங்களும் என்ன செய்ய, குறைந்த ரத்த அழுத்தம் லோ பிபி இருக்கிறவங்களும் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்களை உணவில் வந்து அதிக அளவில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. அடுத்த கத்திரிக்காய் வந்து அதிக அளவில் நம்ம சேர்த்துக்கொள்ளும் போது யூரிக் அமிலத்தினுடைய தன்மை நம்ம உடலில் வந்து அதிகமாகும். யூரிக் அமிலம் நம்ம உடலில் வந்து அதிகமாச்சுனாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சிறுநீரக கற்கள், மூட்டு வலி இந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து உடல் சூட்டை வந்து அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடியது. அதனால் மூல நோய் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவில் கத்திரிக்காயை பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்த சோகை இருக்கிறவங்க கண்டிப்பாக கத்திரிக்காய்களை உணவில் வந்து சேர்த்துக்க கூடாது. ஏன்னா இதில் இரும்பு தாது வந்து இருக்காது. அதனால் ரத்த சோகை இருக்கிறவங்க கத்திரிக்காயை முற்றிலுமாக தவிர்த்திடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்களை சுற்றி அரிப்பு இருக்கிறவங்க, எரிச்சல் இருக்கிறவங்க, கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க கண்டிப்பாக கத்திரிக்காய்களை உணவில் வந்து சேர்த்துக்கொள்ளக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா உடலில் வீக்கம் இருக்கக்கூடிய நேரங்கள், எங்கேயாவது விழுந்து அடிபட்டு வீக்கம் இருக்கக்கூடிய நேரங்கள்லையும் இந்த கத்திரிக்காய்களுடைய பயன்பாடு அதிகமாக பயன்படுத்தாமல் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதை தவிர கத்திரிக்காய் ஏதாவது ஒவ்வாமைகள் ஏற்பட்டிருந்தால் அது அவங்களும் இதை சாப்பிடக்கூடாது. இதை தவிர மன அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இதுக்காக மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்கள என்ன செய்யக்கூடாதுன்னா இந்த கத்திரிக்காய்களை எடுக்கக்கூடாது. ஏன்னா இது அந்த மன அழுத்தம் சம்மந்தமான மருந்துகள் கூட வினை புரிஞ்சு அவங்களுக்கு இன்னும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால மன அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன் சம்மந்தமாட்டு டேப்லெட் எடுத்துட்டு இருக்கவங்க அதுக்கு கூட கத்திரிக்காய்களை சேர்த்துக்கிடாதீங்க. இதை தவிர ரத்த ஓட்டம் சீராக இல்லை, ரத்தம் குறைவான ரத்தம் எங்கிட்ட இருக்கு, ரத்த சோகை இருக்கு அப்படின்னா அவங்க எல்லாம் கத்திரிக்காயை வந்து முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். சரிங்களா? இவ்வளோதாங்க கத்திரிக்காயை பற்றி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான தகவல்கள். அதனால் அதிக அளவில் கத்திரிக்காயை எடுத்துக்காதீங்க. ஆனால் கத்திரிக்காயில் நல்ல விஷயங்கள் இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, கத்திரிக்காயில் வந்து விட்டமின்ஸ் தாதுக்கள் கம்மியாக இருந்தாலும் இதில் நாசுனின் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அந்த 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 நாசுனினே வந்து நம்ம ரத்த நாளங்களை வந்து சேத்துலேருந்து பாதுகாக்குது, செல்கள் சேதப்படுறதை தவிர்க்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்துது, மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்துது, இதயத்தை பாதுகாக்குது அப்படிங்கிற அந்த நாசுனின் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறு இவ்வளோ நல்ல விஷயங்களை நம்ம உடலுக்கு செய்யுது. சரிங்களா? எனிவே நன்றி, வாழ்க வளமுடன்.